இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படி கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை. கதை வருது எனக்கு, கதை வருது இல்லைங்கிற கதை வருது இல்லைம்மா, எனக்கு கதை வருது இல்லைங்கிற. 10 பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்தபடி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். இந்த ஒருத்தரும் போவே இல்லை. இவ்வளோ சனம் நின்று இந்த டிராக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு கொடியமாறு கோலையா எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்து போறாங்க. ஒருத்தரும் காப்பாத்தல. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்கிட்ட நின்று அந்த ஆர்மி போர்சஸ் மாட்ட போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால கும்பிட்டு போய் காப்பாத்து எங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து செல்றாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க. எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி 2 பிள்ளைகளை என்னால காப்பாற்ற முடிஞ்சது. 2 பிள்ளைகளை தான் நான் காப்பாத்தினேன்.
அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்த மாணவர்கள் குறித்தும் அவர்களின் உயிரிழப்புக்கான காரணங்கள் குறித்தும் அம்பாறை மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் பிரதீபன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பதிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவுப் பொருட்களை வழங்குவதிலும் வெள்ளத்தில் மூழ்கி காணாமல் போன மாணவர்களை மீட்கும் செயற்பாடுகளில் பிரதேச செயலகம் மற்றும் பாதுகாப்பு தரப்பினருடன் இணைந்து பணியாற்றிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் பிரதீபன் அவர்கள் தனது கருத்துக்களை thaayman செய்தி பிரிவுடன் பகிர்ந்து கொண்டார்.
இந்த வெள்ள அனர்த்தத்திலே கிட்டங்கி வாவியினூடாக ஒரு பாண்டிருப்பைச் சேர்ந்த சகோதரர் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருந்தார். அதே போல மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே மதரசா மாணவர்கள் 6 பேர் உள்ளிட்ட 8 பேர் உயிரிழந்திருந்தார்கள். இவர்களுடைய மீட்பு பணியிலே சிக்கல்கள் காணப்பட்டிருந்தாலும் கூட கடற்படையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலும் விசேடமாக அதிகமாக பேசு பொருளாக இருந்த காரைதீவைச் சேர்ந்த லவன் தவராஜா என்று சொல்லக்கூடிய இளைஞர் உட்பட அவருடைய குழுவினர், அதே போல அவர்களுக்கான வள்ளங்கள், அவர்களுக்குரிய அந்த இயந்திரங்களை வழங்கிய கல்முனையைச் சேர்ந்த கொலின் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரன் போன்றவர்கள் அதிகமாக பேசப்பட்டிருந்தார்கள். அதே போல இந்த பாதிப்பிலே, இந்த வெள்ள அனர்த்தத்திலே மீனவர்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்றாடம் கூலி தொழில் செய்கின்ற மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கிட்டங்கி வாவியிலே உயிரிழந்திருந்த அந்த சகோதரன் பற்றியும் கூட பல அதிருப்தியான தகவல்கள் வெளியாயிருந்தது. அவரை பற்றி கடற்படையினர் அல்லது அதிகாரிகள் கணக்கிலே கொள்ளவில்லை என்று அவ்வாறு இல்லை. அன்றைய தினம் 26ஆம் தேதி அந்த சகோதரர் அந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பின்னர் அந்த வாவியின் ஊடாக நடந்து செல்ல முடியாது என்று பாதுகாப்பு தரப்பினர் கூறியும் கூட அவர் நடந்து சென்றிருக்கின்றார். நடந்து சென்றவர் அந்த புறத்துக்கு சென்றாரா இல்லையா என்பது இவர்களுக்கு தெரியாததன் காரணமாகவே அந்த தாமதம் ஏற்பட்டிருந்தது. 2 தினங்களுக்கு பின்னரே இவரை காணவில்லை என்று தேடி அறிவித்த பின்னரே இவர்தான் அந்த வெள்ள நீர்களை அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று 29ஆம் திகதி ஒரு உடல் மீட்கப்படுகிறது. அந்த உடல் இவருடையதான் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அதே போன்று மாவடிப்பள்ளி வாவியிலே அந்த வீதியை கடந்து வழமை போன்று அல்லாது அதிகமான வெள்ள நீர் சென்ற போதும் பாதுகாப்பு தரப்பினர் தடை விதித்த போதும் கூட அந்த மாணவர்கள் டிராக்டர் வாகனம் மூலமாக பயணித்திருந்தார்கள். அந்த டிராக்டர் கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. மீட்பு பணிகளிலே பலர் துரிதமாகவே ஈடுபட்டு 5 பேர் மீட்கப்பட்டிருந்தார்கள். அதிலே ஒரு மாணவன் அவராகவே நீந்தி வந்திருந்ததாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அதே போன்று 2 மாணவர்கள் மின்சார கம்பத்தை பிடித்து தப்பியிருந்தார்கள். ஏனையவர்கள் மீட்கப்பட்டிருந்தார்கள். ஏனைய 8 பேர் உயிரற்ற உடல்களாகவே மீட்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய ஜனாசாக்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தது. அதே போல பாட்டிருப்பைச் சேர்ந்த சகோதரனுடைய உடல் கூட நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இவர்களுக்கான அஞ்சலியை நாங்களும் செலுத்துகின்றோம். இவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே நேரம் இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது மீண்டும் மீள குடியமர்ந்து கொண்டிருந்தாலும் கூட கூலி தொழில் செய்கின்றவர்கள், மீனவர்கள் போன்ற அன்றாடம் வருமானம் உடையவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஏனையவர்களும் வீடுகளிலே சென்றிருந்தாலும் அவர்களுக்கான உதவிகள் தேவையாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களுக்கான உதவிகள் தேவையாக இருக்கிறது. அவர்களுடைய பாடசாலை உபகரணங்கள் அத்தனையும் வெள்ள நீரிலே அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இப்போது அவர்களுடைய வீடுகளிலே பல இலத்திரனியல் சாதனங்கள் பழுதடைந்திருக்கின்றது. அவர்களுடைய பிரதேசங்கள், ஒரு வீடுகளிலே படுத்து உறங்குவதற்கான உதவிகள் கூட தேவையாக இருக்கிறது என்பதை கூட இந்த இடத்திலே நினைவுபடுத்திக் கொள்கின்றோம்.
இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படி கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை. கதை வருது எனக்கு, கதை வருது இல்லைங்கிற கதை வருது இல்லைம்மா, எனக்கு கதை வருது இல்லைங்கால. 10 பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்து இப்படி கத்தி கத்தி போகுது உள்ளே. அடுத்து இந்த ஒருத்தரும் போக முடியல. இவ்வளோ சனம் நின்று இந்த டிராக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு பொடியமாறு கோலையா எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்து போறாங்க. ஒருத்தரும் காப்பாத்தல. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்கிட்ட நின்று அந்த ஆர்மி போர்சஸ் மாத்த போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால கும்பிட்டு போய் காப்பாத்துங்க எங்களோட பிள்ளைகள் எல்லாம் அப்படி செல்றாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க. எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பாக்களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி 2 பிள்ளைகளை என்னால காப்பாற்ற முடிஞ்சது. 2 பிள்ளைகளை தான் நான் காப்பாத்தினேன். மக்கிய பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த பிள்ளைகளை காப்பாற்றக்குள்ள மக்கிய பிள்ளைகள் என் பேரை சொல்லி கூப்பிடுது, என் பேரை சொல்லி என்னை காப்பாத்துன்னு கூப்பிடுது.
அம்மா இந்த பேரை சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு கூப்பிடுங்க காதால கேட்டேனா எனக்கு தூக்கமும் போயில்லம்மா. எனக்கு உண்மையிலேயே அவர்கிட்ட நின்ற காரதி பாட்டி உதவி செஞ்ச அவளை நான் நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன். மனசால சொல்லியேலா அவளை நேராக சந்திக்கணும். நான் அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட் ஒன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய. எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம். எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ பேரும் துவா செய்யுங்க. எங்களோட ஒண்டா கிடந்து எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவன் நான். ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹமாஸ் அகமது. நான் இறக்காமத்தை பிறப்பிடமாக கொண்டு தற்போது நிந்தவூர் காசிபுல் உலூம் மரபு கல்லூரியில் 6 வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன். தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால், மத்ரஸாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மத்ரஸாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதனூடாக நிர்வாகம், உஸ்தாத்மாரு, இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கும் ஏற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு. வழங்கி மத்ரஸாவால நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. தனியார் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், அவர்கள் காரைதீவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள், அதிலிருந்து டிராக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்க கருத்து தெரிவித்தார்கள். அந்த கருத்துக்கு ஏற்ப நிர்வாகம், உஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர், எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார். அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவருக்கு போக தயாராக இருந்த டிராக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினோம். முதல் ட்ரிப்பில் ஒரு 6 பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிட்டு, இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு 10 பிள்ளைகள், அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு. 13, 14 இப்படியெல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு. ஆனால் குறிப்பாக எனக்கு தெரிய வந்தது மட்டும் இல்லை, 10 பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள். போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியோ 10 பிள்ளைகளாம் தண்ணியில் விழுந்தார்கள். விழுந்ததை நாங்கள் அடுத்தறி போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படியே கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை. கதை வருது எனக்கு, கதை வருது இல்லை, அங்கே கதை வருது இல்லைம்மா, எனக்கு கதை வருது இல்லைங்கால. 10 பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்தபடி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். ஒருத்தரும் போக இல்லை. இவ்வளோ சனம் நின்ற அந்த டிராக்டர்ல பைக் ஏற்றி வந்து 2 ஒடியமாறு கோலையா எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்து போறாங்க. ஒருத்தனும் காப்பாத்தல. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவரது நின்று அந்த ஆமி போசஸ் மாட்ட போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால கும்பிட்டு போய் காப்பாத்துங்க எங்களோட பிள்ளைகள் எல்லாம் அப்படி செல்றாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க.
எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி ரெண்டு பிள்ளைகளை என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. ரெண்டு பிள்ளைகளை தான் நான் காப்பாற்றினேன். மக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த பிள்ளைகளை காப்பாற்ற போல மக்க பிள்ளைகள் என் பேரை சொல்லி கூப்பிடுது, என் பேரை சொல்லி என்னை காப்பாத்துன்னு கூப்பிடுது. அம்மா இந்த பேரை சொல்லி அந்த பிள்ளைகள் கூப்பிடுது. என் காதால கேட்டேனா எனக்கு தூக்கமும் போயில்லம்மா. என்னமோ அப்ப இந்த தண்ணியிலேருந்து போயிட்டு தண்ணி கடும் போசா கடும் போகமா இழுத்து இந்த தண்ணியில போயே இல்லை, யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில. எனக்கும் என்னதான் தைரியம் அல்ல தந்தாண்டு தெரியா, அந்த தண்ணியில எனக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாஞ்சு போனேன். கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில போகக்குள்ள. கடும் உள்ளுவையும் அடியும் அந்த கம்பியில இந்த கம்பியில கடுமையா ட்ரை பண்ணி நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி செஞ்சு நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். ஏழு அந்த நீச்சல் அடிச்சு எதிர் நீச்சல் பெரிய அந்த தண்ணியில அப்படி போசா போயிடுச்சு. இனி நானும் என்ன மனசை தளர விட்டேன். நாம போற இடத்த போய் பார்ப்போம். என்னோட பின்னால் அப்படியோ போய் எழுந்த அளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூன் அப்படி அந்த கோயில் அந்த சைட்டு வழியை தான் போய் அப்படி போகலாம். மரங்கள் அம்புடிச்சு இந்த கையில குடிவட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காலஞ்சாலண்டு புள்ள மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவர்த்த நின்றாக்கிட்ட கெஞ்சிக்கிறா அவரோட காலெல்லாம் பிடிச்சி எனக்கு உண்மையிலேயே அவர்த்த நின்ற காரதி பாட்டி உதவி செஞ்ச அவளை நான் நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன். மனசால செல்லேலா அவளை நேராக சந்திக்கணும். நான் அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட் ஒன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய. எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம். எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ பேரும் துவா செய்யுங்க. எங்களோட ஒண்டா கிடந்து எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவங்க நாங்கள் எல்லாரும் நாங்கள் ஒண்டா சிரிச்சு ஒண்டா வந்த பஸ்ஸில் இருந்தம்மா. எல்லாரும் துவா செய்யுங்க கட்டாயம் எல்லாரும். நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் எனக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதால தான் நான் ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றினேன். நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன். எங்கள் தாய் தகப்பனுக்கெல்லாம் தெரியா, நான் தெரியாமல் தான் போகிறேன். போய் சும்மா குளிச்சு சாஞ்சி வந்து எனக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது தான் என்னால் இந்த ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு. அதனால் நான் இந்த குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னால், நீச்சல் கற்றுக்கிறது, தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் என்று நான் இவரத்தை கருதுகிறேன். அதனால தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான தேவைப்பாடு நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நெருப்பிலிருந்து எப்படி காப்பாற்றப்படணும், தண்ணியில இருந்தால் தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்கிற தன்னை, இப்படி காத்தடிகள் நாம எப்படி காப்பாற்றிக் கொள்ளணும், நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க. கட்டாயமாக நான் இதில் செல்ல வர விஷயம் இருந்துச்சுன்னா எங்களோட அந்த பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்க. எல்லாரும் கையேந்தி எல்லாரும் கேளுங்க, பிள்ளைகள் சொர்க்கம் போகணுமா.
கடந்த காலங்களிலும் குறிப்பாக 2010ஆம் ஆண்டும் இவ்வாறு ஒரு வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இது அதிகளவிலான பாதிப்பை கொண்டு வந்திருந்தது. இந்த வெள்ள அபாயம் இருக்கிறது என்பதை அனர்த்த முகாமைத்துவ குழுவினர், அதே போன்று பிரதேச செயலாளர்கள், அந்தந்த கிராமங்களுடைய கிராம சேவையாளர்கள், சமூக நலன் விரும்பிகள் போன்றவர்களும் முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை விடுத்திருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த அனர்த்தம் ஏற்பட்டதன் பின்னர் உயிராபத்துகளை குறைக்கின்ற பல முயற்சிகளை அவர்கள் எடுத்திருந்தார்கள். அதிலும் விசேடமாக அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளாகின்ற பிரதேசங்களுக்கான மீட்பு பணிகள், அவர்களுக்கான உணவு வசதிகளை ஒழுங்கமைப்பதிலே குறிப்பாக நான் நின்ற களங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர், அந்தந்த பிரதேசங்களுடைய கிராம சேவையாளர்கள், பிரதேசங்களில் இருக்கின்ற விளையாட்டுக் கழகங்கள், இளைஞர் கழகங்கள், சமூக ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள், தனவந்தர்கள் என்று பலரும் உதவிகளை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதுபோல குறிப்பாக நான் கிட்டங்கி வாவியிலே 4 அடி 3 அடி உயரமான தண்ணீர் செல்கின்ற வேளையிலே எங்களோடு கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் மற்றும் அந்த பிரதேசத்தினுடைய கிராம சேவையாளர், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், கடற்படையினர் ஒரு அந்த தண்ணீருக்குள்ளே நின்று ஒரு ஒன்று கூடலை செய்திருந்தார்கள். துறைவந்தியமேடு பகுதியிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது அதுக்குள்ளே சிக்கிக்கொண்ட மக்களை எவ்வாறு மீட்பது, அவர்களுக்கான உணவுகளை எவ்வாறு வழங்குவது போன்ற விடயங்களை ஆலோசித்திருந்தார்கள். கடற்படையினர் உயர் அதிகாரிகளோடும் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பேசுவதை நான் அவதானித்திருந்தேன். அதுபோல் வான்படையினரோடு பேசி ஹெலிகாப்டரை ஏற்பாடு செய்வது பற்றியும் கூட பேசப்பட்டிருந்ததை நான் அவதானித்தேன். அது மாத்திரமல்லாமல் அந்த பிரிவினுடைய கிராம சேவையாளர், நான் உட்பட கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக 2 நாட்களாக 3-4 தடவைகள் அந்த வெள்ள நீருக்கு ஊடாக கடற்படையினருடைய உதவியோடு இயந்திர படகுகளூடாக அந்த கிராமங்களுக்கு சென்றிருந்தோம். மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தோம். துறைவந்தியமேட்டு கிராமத்திலே ஒரு வயதான அம்மாவை மீட்டிருந்தோம். அதுபோல பலரை மீட்டிருந்தோம். அவர்களுக்கான சமைத்த உணவுகளை வழங்கியிருந்தோம். அதே போன்று உலர் உணவுகள் வழங்கியிருந்தோம். அவர்களுக்கான உதவிகள் தேவையான அத்தனையும் வழங்கியிருந்தோம். இறுதியாக அவர்கள் குடியமர்வதற்கான ஒத்துழைப்புகளுக்காக மாநகர சபையினுடைய இயந்திரங்களை கொண்டு வந்து துப்புரவு பணிகளை செய்திருந்தோம். பிரதேச இளைஞர்களுடைய ஒத்துழைப்போடு அவர்களுடைய வீடுகளை துப்புரவு செய்திருந்தோம். அந்தந்த வீடுகளைச் சேர்ந்தவர்கள் அவர்களுடைய வீடுகளை துப்புரவு செய்திருந்தார்கள். தனவந்தர்களுடைய உதவியோடு துப்புரவு செய்வதற்கான பொருட்களை கொள்வனவு செய்து வழங்கியிருந்தோம். உலர் உணவுகளை வழங்கியிருந்தோம். இவ்வாறு பல உதவிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னும் அவர்களுக்கு தேவையான வளமையான இயல்பு நிலைக்கான உதவிகள் தேவையாக இருக்கிறது என்பதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளிலே உரிய அதிகாரிகள் ஈடுபட்டார்கள். மீட்பு பணியும் நடைபெற்றது. அவர்களுக்கான ஏனைய சலுகைகளும் வசதிகளும் வழங்கப்பட்டிருந்தது என்பதை கூட இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்வதோடு, இப்போது வெள்ள நீர் வடிந்தோடி இருக்கின்ற இந்த வேளையிலே போக்குவரத்துகள் வெகுவாக தடையாக இருந்த போக்குவரத்துகள் மெல்ல மெல்ல வளமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது அம்பாறை மாவட்டத்திலே ஏற்பட்டிருந்த வெள்ள அனர்த்தம் வெகுவாக குறைவடைந்திருக்கிறது. அதிலும் விசேடமாக அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்த ஆலையடி நோன்பு, திருக்கோவில், கல்முனை வடக்கு பிரதேசம் போன்றவைகள் தற்போது வெள்ள நீர் வடிந்தோடி இருக்கிறது. அதிலும் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு, மேட்டுவட்டை பிரதேசம், அதுபோல சேனை குடியிருப்பு போன்ற பிரதேசங்களில் ஏற்பட்டிருந்த அதிக வெள்ளம் வடித்திருக்கிறது. அதுபோல பெரிய நீலாவணை, நற்பிட்டிமுனை, பாண்டிருப்பினுடைய ஏனைய பிரதேசங்கள், கல்முனை, மணல்சேனை போன்ற பிரதேசங்களிலும் வெள்ள நீர் வடிந்திருக்கிறது. அதேபோல துறைவந்தியமேடு கிராமத்திற்கான போக்குவரத்து இன்னமும் சீராக நடைபெறவில்லை. அங்கே வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த நிலைமைதான் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தற்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசம் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு மேட்டுப்பட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு குடியிருப்பு பிரதேசம். இந்த பிரதேசம் இரண்டு குளங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற ஒரு பிரதேசம். நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையிலே திடீர் அதிக மழை வீழ்ச்சியினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த குடியிருப்பு முற்று முழுதாகவும் நீரினால் மூழ்கி இருந்தது. திடீரென்று ஏற்பட்ட வெள்ள அதிகரிப்பினால் செய்வது அறியாது திகைத்த மக்கள் இந்த குடியிருப்புக்கு அருகிலே இருக்கின்ற பாடசாலையிலே சென்று தஞ்சமடைந்திருந்தார்கள். சுமார் 3 நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். தற்போது அவர்களுடைய பிரதேசங்களிலே வெள்ளம் வடிந்தோடி கொண்டிருப்பதனால் தங்களுடைய வீடுகளுக்கு சென்று வீடுகளை துப்புரவாக்குகின்ற பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது கல்முனை மாநகர சபையினுடைய உதவியோடு வீதிகள் துப்புரவாக்குகின்ற பணியும் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளருடைய வழிகாட்டுதலின் பெயரிலே அதிகாரிகளும் கிராமத்து இளைஞர்களும் செயல்பாட்டாளர்களும் அந்த பொதுமக்களும் இணைந்து துப்புரவு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இன்றைய நாள் அல்லது அதற்கு நாளை மறுதினம் அவர்கள் குடியேறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த பிரதேசமே அதிகமாக கல்முனை வடக்கு பிரதேச பிரிவுக்குட்பட்டு நீரினால் மூழ்கிய பிரதேசம். அதுபோன்று சேனை குடியிருப்பு, துறைவந்தியமேடு போன்ற பிரதேசங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று பெரிய நீலாவணை, பாண்டிருப்பு, கல்முனை, நற்பிடிமுனை போன்ற பகுதிகளிலும் பாதிப்புகள் ஏற்பட்டு பாடசாலைகளிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதையும் துறைவந்தியமேடு போன்ற கிராமங்களுக்கான மீட்பு பணிகளிலே கடற்படையோடு பாதுகாப்பு தரப்பினரும் கல்முனை வடக்கு பிரதேச செயலர் பிரிவினுடைய அதிகாரிகளும் பிரதேச செயலாளர் மற்றும் செயற்பாட்டாளர்கள் பொதுமக்களும் ஈடுபட்டு உயிரிழப்புகளை பெருமளவு குறைத்திருந்தோம். ஆனாலும் கிட்டங்கி பகுதியிலே ஒரு இளைஞர் உயிரிழந்திருந்தார். அதே போன்று மாவடி பள்ளியிலே ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். இது இன்றைய நாள் பாண்டிருப்பு மேட்டுவட்டி கிராமத்தினுடைய நிலவரம். நன்றி.